தமிழ்நாடு மின் உரிமம் வழங்கும் வாரியம் மற்றும் மின்சார வாரியம் போன்றவற்றில் பொதுமக்களுக்கும் வாரியத்திற்கும் பாலமாக இருக்கக்கூடிய தங்களை வாரிய பிரதிநிதியாக நியமித்திட வேண்டும் என தமிழ்நாடு மின் ஒப்பந்ததாரர்கள் மின் இணைப்பாளர்கள் மத்திய சங்கத்தினுடைய மாநில தலைவர் மலர் ஆறுமுகம் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு மின் ஒப்பந்ததாரர்கள் மின் இணைப்பாளர்கள் மத்திய சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னை பல்லாவரத்தில் உள்ள பல்லவ் ஹோட்டலில் நடைபெற்றது. தமிழ்நாடு மின் ஒப்பந்ததாரர்கள் மின் இணைப்பாளர்கள் மத்திய சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் மலர் ரா ஆறுமுகம் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் எம் முருகன், மாநில துணைத் தலைவர் எம் ராமமூர்த்தி, மாநில இணைச் செயலாளர் ஆர் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் ஜி முனிரத்னம், தலைமை நிலை செயலாளர் ரா சுப சரவணன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மாநில கௌரவ ஆலோசகர்கள் we Harichandran, K Murugavel, M Muruganandam, மாநில கௌரவ தலைவர் ஏ பி சுப்பிரமணியம், மாநில துணைத் தலைவர் K Kamakoti, G Chandran, S Ezhumalai, மாநில துணைச் செயலாளர்கள் அசால்ட் ஆறுமுகம், என் இளங்கோவன், ஆர் லோகநாதன் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் வாழ்த்துரை மற்றும் கருத்துரை வழங்கினர். மாநில பொருளாளர் சி கணேசன் சங்கத்தின் வருடாந்திர கணக்குகளை பொதுக்குழுவில் சமர்ப்பித்தார். தொடர்ந்து மின் ஒப்பந்ததாரர்கள் மின் இணைப்பாளர்கள் மத்திய சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கட்டிட தொழிலாளர்கள் நல வாரியத்தில் அங்கம் வகிக்கும் மின் பணியாளர்கள் பணி செய்யும் இடத்தில் இறப்பு ஏற்பட்டால் இதுவரை வழங்கப்பட்ட 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கிய தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வருக்கும் பொதுக்குழு கூட்டம் நன்றிகளை தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி விரிவடைந்துள்ள காரணத்தினால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தலைமை பொறுப்புகளுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்ற பொறுப்புகளுக்கு இடம்பெறவும் சங்கத்திற்கான சொந்த அலுவலகம் கிளாம்பாக்கத்தில் அதன் சுற்று வட்டாரத்தில் இடம் வாங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதுவரையில் வாடகையில் செயல்படவும் பொதுக்குழு அனுமதித்துள்ளது. மாநில நிர்வாகிகள் தங்கள் பொறுப்புகளில் உள்ள பணிகளை சரிவர செய்யவில்லை என்றால் தங்கள் பொறுப்புகளில் இருந்து நிர்வாகக் குழு மற்றும் பொதுக்குழுவின் மூலமாக நீக்கம் செய்து தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. 3 கூட்டத்திற்கு மேல் தொடர்ந்து வரவில்லை என்றால் தாமாகவே விலகிக் கொண்டதாக கருதி அறிவிப்பு வெளியிடப்படும் என பொதுக்குழு அறிவித்துள்ளது. சங்கத்தின் எந்த தீர்மானம் மற்றும் பொறுப்பு நியமனங்கள் தன்னிச்சையாக செய்திடக்கூடாது என்றும் நிர்வாகக் குழு மற்றும் பொதுக்குழுவின் மூலமாக மட்டுமே தீர்மானிக்கப்படும் எனவும் நலவாரிய பயன்களை உறுப்பினர்கள் கிடைக்கும் வகையில் வாரிய தலைவரை சந்திக்க சங்கத்தின் நிர்வாகிகள் குழுவாக சென்று கோரிக்கை மனு அளித்திட பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சங்கத்தின் வளர்ச்சிக்காக நமது கிளை சங்கங்களையும் சங்கத்தின் முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் முன்பு செயல்பட்ட அனைத்து கிளைகளையும் சந்திக்க நிர்வாகிகள் குழுவாக செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மின் உரிமம் வழங்கும் வாரியம் மற்றும் மின் வாரியம் போன்றவற்றில் பொதுமக்களுக்கும் வாரியத்திற்கும் பாலமாக உள்ள மின் பணியாளர்களில் ஒருவராகிய தங்களை வாரிய பிரதிநிதியாக நியமித்திட வேண்டி மேற்குறிப்பிட்ட வாரியங்களில் போர்டு மெம்பர் பொறுப்பு வழங்கிட வலியுறுத்தி இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு மின் ஒப்பந்தக்காரர்கள் மின் இணைப்பாளர்கள் மத்திய சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு சிறப்பாக நடைபெற்றது. இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சியை பற்றியும் நிர்வாகத்தினுடைய செயல்பாடை பற்றியும் நாங்கள் தீவிரமாக கலந்து ஆலோசித்தோம்.
அதுல ஒரு 4 தீர்மானம் போட்டிருக்கோம். அந்த தீர்மானத்துல கட்டிடத்தொழில் நலவாரியத்தில் அங்கம் வகிக்கும் மின் பணியாளர்களுக்கு பணி செய்யும் இடத்தில் இறப்பு ஏற்பட்டால் இதுவரை வழங்கப்பட்ட 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கிய தமிழக அரசுக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்னு, மின் உரிமம் வழங்கும் வாரியம் மற்றும் மின்சார வாரியம் போன்றவற்றில் பொதுமக்களுக்கும் வாரியத்துக்கும் பாலமாக உள்ள மின் பணியாளர்களில் ஒருவர் வாரிய பிரதிநிதியாக நியமிக்க வேண்டி மேற்குறிப்பிட்ட வாரியங்களில் போர்டு மெம்பர் பொறுப்பு வழங்க வேண்டி தீர்மானிக்கப்படுகிறது என்று உத்தரவிடப்பட்டது. அதை தாண்டி மின் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வாரியத்தில் கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளையும் துரிதமாக செயல்பட்டு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. மேலும் நீண்ட நாளாக மின் உரிமை வைத்திருப்பவர்கள் செயல்பாடு இல்லாத காரணத்தினால் அதை செயல்பட வேண்டும் என்று தீர்மானித்து 9/12/2024 அன்று 23 அன்று சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் சேர்மன் அவர்களையும் டிடி அவர்களையும் மற்ற எம்டி அவர்களையும் மற்ற நிர்வாகிகளையும் சந்தித்து மனு கொடுத்து அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து ஒரு போன 15/6 கற்று வந்தது. 17/5 அன்று தலைமை சங்கத்துக்கு செக்ரட்டரி மூலமாக கடித சிஎம்சிலிருந்து தகவல் வந்து அதனுடைய நடவடிக்கை எடுத்து மின்சார வாரியத்திலிருந்து எங்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. கமர்ஷியல் ஆஃபீஸ் மீண்டும் உங்களுக்கு அந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வந்து நீங்கள் வந்து கையொப்பம் பெறுவதற்கு உரிமை உள்ளது என்று ஆர்டர் வந்திருக்குது. அதை சாதிச்சிருக்கோம் சங்கத்தில். அதை தாண்டி இந்த வளர்ச்சி பாதை நோக்கி செல்கின்ற இந்த சங்கம் மேன்மேலும் செயல்படணும். இந்த மின் உரிமை தான் மெயின் எங்களுக்கு. எங்கள் ஆளுங்க இன்னைக்கு வந்து பேசுனது கோரிக்கையை உரிமம் தான் முக்கியமாக பேசினாங்க. அந்த உரிமை எல்லாருக்கும் கிடைப்பதற்கு இந்த மத்திய சங்கம் நிச்சயமாக பாடுபடும். மேலும் நிர்வாகத்தையும் விரிவுபடுத்தணும். வேற என்ன சொல்லணும்? ஆமா, அரசாங்கம் ஒத்துழைக்கணும். இதெல்லாம் வந்து இது அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போவது தான் தீர்மானத்தை வந்து எல்லாருக்கும் நம்ம சிஎம்லேருந்து தமிழக முதல்ல மின்சார வாரிய அதிகாரிகள்லாம் நேராக சென்று மனுலாம் கொடுக்க போறோம். மறுபடியும் கொடுத்து நலவாரியத்தையும் அதே மாதிரி நலவாரியத்தில் கிடைக்கின்ற நிறைய குழப்பங்கள் இருக்குது. நலவாரியத்தில் வந்து எண்ணற்ற, அதாவது ஒரு கட்டிடம் கட்டும்போது அது ஒரு செஸ் வரி என்று ஒரு வரி வசூல் பண்ணி பல ஆயிரம் கோடி அதில் இருக்குது வாரியத்துல. ஆனா அந்த மாணவர்களுக்கு அந்த உதவித்தொகை சரியா வரல. அது என்னன்னு தெரியல. வீடு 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 கட்டுறது சரியா வரல. அது எல்லாத்தையும் கொஞ்சம் வாரிய தலைவர் சந்திக்கலாம்னு இருக்காங்க தீர்மானம் போட்டிருக்கோம். அவரை சந்திச்சு இந்த குறைகள் களையப்படும். 90% இன்னைக்கு நட்ட பொதுக்குழு நடந்த அந்த தீர்மானங்களை கண்டிப்பாக நிறைவேற்றி இந்த மக்களுக்கு பாலமாக இருக்கும். அரசும் இதை வந்து தலையிட்டு செயல்படும். மின்சார வாரியத்துக்கும் பொதுமக்களுக்கும் இந்த அதாவது போர்டு மெம்பர்னு சொல்லுவாங்க. அந்த போர்டு மெம்பர்னா வாரியத்துல வந்து ஒரு கூட்டத்தை கூட்டும் போது அந்த இடத்த நம்மள மாதிரி ஆளுங்க ஒருத்தர் இருந்தா தான் இந்த குறைகளை களைய முடியும். எங்க ஆளுங்களுக்கு என்னென்ன குறை இருக்குது, பொதுமக்களுக்கு என்ன குறை இருக்குது, எந்த இடத்துல என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை அவங்க சொல்ல முடியும்.
அதுக்காக தான் அந்த மாதிரி அந்த கட்டுமான தொழிலாளர்களும் சரி, மின்சார வாரியம் சரி, அதுக்கெல்லாம் வந்து ஒரு பிரதிநிதித்துவம் நம்ம கொடுக்கணும். ஏற்கனவே எங்களுடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு வெண்புறா வேந்தன் வந்து இருந்தார் பொதுக்குழுல, அது வாரி உட்கார்ந்தாரு. அந்த மாதிரி ஒன்று நமக்கு வந்துட்டா இதாக இருக்கும், எல்லா வேலைக்கும் எல்லாத்துக்குமே நல்லா நல்லா இருக்கும் சொல்லணும். ஆமா ஆமா, மக்களுக்கு சென்றாடி எங்க ஆளுங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை தீரும். அதுக்கு வந்து கண்டிப்பா நாங்க அது வந்து ரொம்ப நீண்ட நாளா கேட்டுங்கிறோம். நீண்ட நாட்கள், ஆமா, நீண்ட நாட்களா நம்ம இதை கோரிக்கை கேட்டுதான் இருக்கிறோம்.
யாருக்கும் இல்லாத எங்களுக்கு உரிமை இருக்கு.
ஒரு சிலதெல்லாம் இன்னும் அதை வந்து என்னன்னாக்கா, அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ கட்சியை சார்ந்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் தராங்க, தொழிற்சங்கத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. தொழிற்சங்கத்துக்கு தான் முக்கியத்துவம் தரணும். நம்ம வந்து சார்பற்றவங்க, கட்சி சார்பற்றவங்க தான். ஆனா அதை வந்து தொழிற்சங்கத்துக்கு தான் முக்கியத்துவம் தரணும். இந்த தொழிற்சங்கத்துக்கு தான் அது முக்கியத்துவம் தரணும். கட்டுமான தொழிலாளர் எப்படி இப்ப கட்டுமான நல வாரியத்துக்கு எப்படி ஒரு கட்டிட தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர் சேர்மனை போட்டிருக்காங்க, அந்த மாதிரி மின்சார வாரியத்துல எங்களுக்கு உறுப்பினர்களுக்கு அந்த மாதிரி எங்களுக்கு தொழிற்சங்கம் கொடுத்தாதான் சில நன்மைகள் நம்ம தொழிலாளர் கிடைக்கும், பொதுமக்களுக்கும் நல்ல பாலமா இருக்கும். அதனால கேட்டுங்கிறோம். அதுவும் கண்டிப்பாக இந்த முறை நம்ம வந்து தனிப்பிரிவு, முதல் தனிப்பிரிவு சொல்லி இந்த இடத்த கொடுத்தாகணும்.
முருகானந்தம், மாநில ஆலோசகராக தமிழ்நாடு மின் இணைப்பாளர்கள் மற்றும் ஒப்பந்தக்காரர் மின் ஒப்பந்தக்காரர் மற்றும் மின் இணைப்பாளர் மத்திய சங்கத்திலிருந்து பேசுகிறோம். எங்களோட கோரிக்கைகளை வந்து ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு தேவையான மின்சார பொருள், தரமற்ற பொருளை வாங்கி அந்த வீட்டு உபயோகிக்கிற உரிமையாளர் வந்து வாங்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் ஒரு பெரிய பாலமா ISO, ISI, 5 star இந்த டைப்பு, இந்த மாதிரி டைப்ஸ் இருக்கிற ஒரு பொருளை தான் வாங்கி வேலை செய்யணும் அப்படின்ற தகவலோட நாங்கள் வந்து முன்னின்று இந்த வேலைகளை செஞ்சுன்னு வரோம். எப்பவுமே வந்து உபயோகமற்ற பொருளை நாங்கள் எங்கேயுமே வாங்கி வேலை செய்தது கிடையாது. இப்ப தரமற்ற பொருள் ஒவ்வொரு இடத்துலையும் விற்று வாங்கி பண்றதுனால அங்கங்க வந்து இப்போ அந்த இடத்துல தீப்பற்றி எரியுது, மின்சாரத்துல தீப்பற்றி எரியுது அப்படின்ற ஒரு தகவல்லாம் ரொம்ப நிறைய வருதுங்க. இப்ப இதுல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல வந்து இவரால் வேலை செய்யப்பட்டதுன்ற மாதிரி ஒரு சான்று இல்லை. இந்த சான்று வந்து ரொம்ப நாளா எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த சான்றை வந்து இப்ப நிறுத்திட்டாங்க. இதுக்காக வந்து நாங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கோம், அதிகாரிகளை போய் சந்திச்சிருக்கிறோம். இப்ப மேற்கொண்டு வந்து இதுக்குன்னு ஒரு அமைப்பையே உருவாக்கி அந்த அமைப்பு வழியா போயிட்டு மறுபடியும் வந்து பேசணும். பேசுனதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பா வந்து இதுக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்யலாம் அப்படின்னு ஒரு உத்தரவையும் அவங்க பிறப்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த உத்தரவு பிறப்பிச்ச உத்தரவை ஒரு சில அலுவலகங்கள்ல இன்னும் பயன்படுத்தல. இப்ப நாங்க வேற எதுவுமே எங்களுடைய வாழ்வாதாரம், நான் ஒரு எலக்ட்ரிஷியன்னா எலக்ட்ரிஷியன்றது நான் வேலை செய்தாதான் எங்க குடும்பம் பிழைக்கும், என்னோட குடும்ப வாழ்வாதாரமே அதுல பாதிக்குது.
இப்போ அந்த மாதிரி ஒரு நிர்பந்தங்கள் நான் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க நாங்க ஒரு 35,000 பேர் மேல இருக்கோம். இப்போ எங்களுக்கு லைசன்ஸ் ஏன் கொடுத்து இந்த லைசன்ஸை ஏன் நாங்க புதுப்பிச்சு சரியான வடிவத்துல நாங்க ஏன் அதை பயன்படுத்தணும்? அப்ப நாங்க சரியா இருக்கும்போது அந்த நிர்வாகத்தை நிர்வகிக்கிற இவங்க சரியா இருந்தா இது என்னைக்குமே நாங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்போம், நிர்வாகமும் நல்ல நிம்மதியா இருக்கும். எங்களுடைய வேலை பளு நாங்க எங்களுடைய வேலையை நாங்க மட்டும் எடுத்து நாங்க வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பாலமா இது அமையும். இது சம்பந்தமா இன்னைக்கு வந்து நாங்க இங்க நடத்தின கூட்டத்துல முதலமைச்சரையும் பார்க்க போறோம், எரிசக்தி துறையில இருக்கிற அதிகாரிகளையும் பார்க்க போறோம். இங்க நடந்த நிகழ்வுகள், இங்க நடந்த தீர்மானங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு ஒவ்வொரு அலுவலகத்திலையும் சேர்க்க போறோம். இதுதான் எங்களோட கோரிக்கைகள். இந்த கோரிக்கை அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழக அரசும் இதனுடன் இருந்து எங்களுடைய கோரிக்கைகளை தயவு கூர்ந்து நிறைவேற்றி தருமாறு இதன் வழியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சங்கம் துவங்கிய காலம் முதல் இன்று வரை கடுமையாக உழைத்தும் பொருளாதார உதவிகள் செய்தும் மறைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். உழைத்தும் பொருள் உதவி செய்தும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்றவர்கள் இந்த சங்கம் நன்றாக வளர வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பொதுக்குழுவின் மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் டி சுதாகர் நன்றியுரையுடன் தேசிய கீதம் இசைக்க மிக சிறப்பான முறையில் மாநில பொதுக்குழு கூட்டம் நிறைவுற்றது.